பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடை செவடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அதுக்கேற்பார் போல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதனைத்து சேர்த்து தாய்த்து நாட்டிலே சூரியவர்மாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய சூரியவர்மருக்கு இரண்டு செல்வங்களாக பிறந்து மூத்தவனுடைய பெயர் கவியரசன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தங்கை எதிர்பார்த்து கொண்டிருப்பாள். ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும் என்னுடைய தங்கையை பார்ப்பதற்காக. ராஜேஸ்வரி கலைமன்றம் வாழ்க என்று நிலையாக வளர்க. ராஜேஸ்வரி கலைமன்றம் வாழ்க என்று நிலையாக வளர்க. உரிமை நாகராஜன் ஆசிரியர் மணிவண்ணன் அவர்கள் நலம் வாழ்கவே,
லா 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 லா
கலைகள் வாழ்கவே. ராஜேஸ்வரி மன்றம்
லா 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 லா.
நீ நடந்தால் ராஜ நடைதான், நீ சிரித்தால் சிரிப்பினி செய்தான். நீ நடந்தால் ராஜ நடைதான், நீ சிரித்தால் சிரிப்பினி செய்தான். உன்னை நினைத்தேன் அம்மா,
ஒரு ஈசத்தேனம்மா ஊக்க தருவாயம்மா,
உருகு மனம் தானம்மா. நீ
உன்னை என்று உயிரில்லையே, உன் அருளன்றி உலகில்லையே.
நான் உன்னையே வணங்கினேன், உன்னை பார்த்திடே நினைக்கின்றேன்.
லா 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 லா.
இசை இருந்தால் சுதியை அமைப்பேன், சுதி வந்தால்
துணை இருந்தால் சுதியை அழைப்பேன், வந்தால் ஸ்வரத்தை அமைப்பேன்.
இசை இருந்தால் சுதியை அமைப்பேன், சுதி வந்தால் சுரத்தை அமைப்பேன். உன்னை நினைத்தேன் அம்மா, உருகி இசைத்தேன் அம்மா, மூக்க தருவாயம்மா.
உருகு மகத்தானம்மா,
நீ இன்றி உயிரில்லை,
உன் அருளன்றி உலகில்லையே.
நான் உன்னையே வணங்கினேன், உன்னை பார்த்திடே நினைக்கின்றேன்.
ஏழை லா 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 லா.
நாணல் வந்து நாணம் கொண்டே நாட்டியம் ஆடுது மெல்லே, நான் ஆனந்தம்
நானது ஆனந்தம் என் சொல்ல,
நதியோரம் நாணல் வந்து நாணம் கொண்டே நாட்டியம் ஆடுது மெல்லே,
நானது ஆனந்தம் என் சொல்ல, நானது ஆனந்தம் என் சொல்ல.
மூடுவதென்னே மலையை மூடுவதென்னே,
வெண்ணிற மேகம் வானிறங்கி மூடுவதென்ன, மலைகள் மோதுவதென்ன?
மூடுவதென்னே மலையை மூடுவதென்னே, இதுதானோ இதுதானா சந்தனக்காரருக்கு தேன் சிந்துத பூ இருக்கு, தேன் வேண்டுமா நான் வேண்டுமா காதலன் காதில சொல்லே,
நானது ஆனந்தம் என் சொல்ல.
தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம் துள்ளுவதென்னே நெஞ்சை அள்ளுவதென்னே,
தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம் சொல்லுவதென்ன, நெஞ்சை கள்ளுவதென்ன? தேயிலை தோட்டம்
ஒரு தேவதையாட்டம் துள்ளுவதென்னே நெஞ்சை அள்ளுவதென்னே, பனிக்கூடும் முன்னே நல்லது உண்டாகும் நல்ல மங்கினி கண்ணாட்டம் வருகாலத்தில் போலத்தில் காதலன் காதில சொல்லே.
நானது ஆனந்தம் என் சொல்ல.
வணக்கம். இந்நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து கனிமொழி என்று சீரத்துடன் வாழ்ந்தவர். சென்று என்னுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டும். அதுக்கு முன்பதாக என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டுமே. அண்ணா,
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இல்லையே இன்று நானும் இல்லை.
கோவிலுக்கில்லை எல்லாம் தெய்வம் இல்லை, நீ இல்லையே இங்கு நானும் இல்லை.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கா நீ இல்லையே இன்று நானும் இல்லை. நீ வந்ததால் தானே பூ வந்தது,
நீ வந்ததா தானே பூ வந்தது,
நீ வாடினால் வண்ண பூ வாடும். கண்ணான
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே,
உன்னை போல் காட்டலாம், பூநோட்டலாம், அதை நான் பார்க்கலாம், நான் தாங்குவாய்.
எந்தன் பொன் வண்ணமே.
உன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், நாளை பொழுதை கண்டேன் உறவை கொண்டேன்.
பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், உன்னை கண்டேன் அதில் உறவை கண்டேன்.
உன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், நாளை பொழுதை கண்டேன் அதில் உறவை கொண்டேன். தாய் சொன்னதே தவன் நான் வந்தனே,
தாய் சொன்னதே தவம் நான் வந்தனே.
தாய் வந்ததே வரம் நாம் வாழ்வது. என் கண்ணான கண்ணே நீ கலங்காதே.
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
தங்கா, தாய் தந்தை விட்டு விட்டு அயல்நாடு வந்தோம், பட்ட படிப்புகளை முடித்து விட்டோம்.
அண்ணா. ஆமா அண்ணா, ஆமாண்ணா.
இன்றைய தினம் தாயக திரும்ப போகிறோம். அரண்மனைக்கு சென்றவுடனே அப்பா அம்மாவை எடுத்து சொல்லி உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று அண்ணனுக்கு ஆசை அம்மா.
சென்ற உடனே ஆ ஐயோ அண்ணா, எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல எனக்கு திருமணம் செய்யணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
காலா காலத்துல பெண்களுக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று எல்லா அப்பா அம்மாவுக்கும் ஆசை இருக்குமா?
இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்லேண்ணா.
ஆமா.
அண்ணா நீங்க முதல்ல நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்க அண்ணா.
ஓஹோ,
அழகான ஒரு அண்ணியை நம்ம அரண்மனைக்கு கூட்டிட்டு வாங்க.
வரணும்,
நீயும் அண்ணியும் சேர்ந்து அழகாக ஒரு ஆண் மகனை பெற்று எடுங்க.
ஆண்மகன் பிறக்கணும்.
அந்த ஆண் மகனை வளர்ந்த பிறகு நான் அவனையே நான் திருமணம் செய்து நம்ம அரண்மனை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேண்ணா.
அதுக்குள்ள உனக்கு வயசாயிடுமா? இந்த அண்ணன் சொல்ற சொல்ல கேளுமா.
அண்ணா
உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டையை கட்டிவிட்டேன்.
அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி அண்ணா?
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. சொந்தங்கள் பந்தங்கள் வந்தால் உன் பெருமையை சொல்ல வேணும், சோதனை வேதனை வந்தால் உனக்கு போடுவாங்க. நல்ல மகராசி நல்ல பெயரை எடுத்து பெருமை எடுத்து அண்ணன் சொல்லை தாய் தந்தை போலவே மாமாவ மாமியை என்னாலும் பணிவோடு நீ பார்க்கணும், நல்ல பேர் வாங்கணும். தாய் உன்னை போலவே மாமாவ மாமியை என்னாலும் பணிவோடு நீ பார்க்கணும், நல்ல பேர் வாங்கணும். தாய் தந்தை எல்லாமே அண்ணன் தான் என்னாலும் சீரெல்லாம் செய்வேனே தாய் போலே என்னால். செந்தமிழை உன்னை பார்த்து புகழ் பாடணும், செம்மொழியை உன்னை பார்த்து புகழ் வாழ்த்தணும்.
அண்ணன் சொல்லை கட்டுவிட்டு கல்யாணம் பண்ணுங்கம்மா. அங்க பங்கு உன்னை மகனே வாழ்ந்திட
அதிகாலை எழுந்து நீ மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும், அவர் புகழ் தேடணும்.
அதிகாலை எழுந்து மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும், நல் புகழ் சேர்க்கணும்,
அதிகாலை எழுந்து நீ மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும்,
புகழ் சேர்க்கணும்.
எல்லாமே அண்ணன் தான் என்னாலும் சீரெல்லாம் செய்வேனே தாய் போலே. செந்தமிழை உன்னை பார்த்து புகழ் பாடணும், செம்மொழியை உன்னை பார்த்து புகழ் வாழ்த்தணும்.
அண்ணன் சொல்லை கட்டுவிட்டு கல்யாணம் பண்ணுங்கம்மா. அங்க பங்கு உன்னை மகனே வாழ்ந்திட
தங்கா, இந்த அண்ணன் சொல்ற சொல்ல கேட்டு நீ திருமணத்தை செய்து கொண்டு பிறந்து விட்டு பெருமையை புகுந்து விட்டு சென்றுதான் நம் மானை காப்பாற்ற வேண்டும்.
அண்ணா. அப்படியா அண்ணா?
ஆமா,
உங்களுடைய விருப்பம் போலவே என்னுடைய விருப்பம் அண்ணா.
இருந்தாலும் தாய் தந்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்களவா?
புறப்படுங்க போகலாம்.
புறப்பட்டு வா.
ஓம் சக்தி தாயே, உன்னையே கோரி கடந்தவம் செய்கிறோம். உன் பக்தன் ராஜநாகம் ராஜநாகத்திற்கு காட்சி கொடுக்க வரமாட்டாயா? ஓம் சக்தி தாயே, மழை என்று வாராமல், வெயில் என்று வாராமல், பனி என்று வாராமல் உன் பக்தன் ராஜநாகம் கடும் தவத்தை புரிகிறான். உன்னுடைய காட்சி அளிக்க வேண்டும் என்று உன்னையே கோரி காலை பூஜை செய்கிறேன். காட்சி தருகிறாய். ஓம் சக்தி தாயே, ஓம் பகவதியே ஓடிவா ஓடிவா.
ஓ பகவதியே ஓடிவா, ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓ பகவதியே ஓடிவா,
ஓம் பகவதியே ஓடிவா ஓடிவா. ஓம்
ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓ பகவதியே ஓடிவா.
ஓம்
ஓம் என பொருளே ஓங்கார அருளே, ஓம் என பொருளே ஓங்கார அருளே,
ஓம் என்ற பொருளே ஓடிவா ஓடிவா.
ரீமேன பொருளே ரீங்கார அருளே, ஓம் பகவதியே ஓடிவா, ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓம் பகவதியே ஓடிவா.
ஓம் சக்தி.
ராஜநாகம்,
யாரது?
நீ அழைத்த அம்மன் கருமாரியாக இருந்த நான் இப்பொழுது உருமாறியாக உன் முன்னே வந்திருக்கின்றேன்.
கண் விழித்து பார்க்கலாமா?
தாராளமாக
ஓம் சக்தி தாயே, உன்னுடைய வார்த்தையை கேட்டு இந்த ராஜநாகம் கண் விழித்து பார்க்கிறேன். கண் விழிக்கலாமா?
கண்விழிக்கலாம், தாராளமாக.
தாராளமாக. ஓம் சக்தி தாயே, தாயே, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, எண்ணற்ற அவதாரங்களை எடுத்து கண்ணுற்றாய் விளங்கும் கருமாரி தாயே, இந்த ராஜநாகத்தை தவத்தை மெச்சி மழை என்று மாறாமல், வெயில் என்று மாறாமல், பனி என்று மாறாமல் உன்னையே கோரி கடந்தவம் செய்தேன். இந்த ராஜநாகத்திற்கு காட்சியளிக்க வந்திருக்கிறாயே தாயே, மயில்மலையே, உன்னையே கோரி வணங்குகிறேன் தாயே.
ராஜநாகம், நான் யார், எப்பேற்பட்டவள் என்று என்னிடத்தில் புரிந்து கொண்டிருக்கின்றாய்.
தாயே, யார்?
அது மட்டும் கிடையாது, என்னையே கோரி தேவர்களும் ரிஷிகளும் கிங்குணர்களும் கிங்குருடர்களும் என்னையே கோரி
சரி, பேசாதீங்கப்பா. நம்ம கடமை என்னவா?
என்னையே கோரி கடும் தவத்தில் இருக்கின்றார்கள், பல யோகங்களை செய்கின்றார்கள்.
ஆம் தாயே, உண்மைதான் தாயே.
அதற்கு இணையாக என்னையே கோரி வெயில் என்று பாராமல் மழை என்று பாராமல் கடும் தவத்தில் இருக்கின்றாய். உனக்கு என்ன வேண்டும் அப்பா?
தாயே, அதற்காகத்தானே உன்னை கோரி வணங்கினேன் தாயே.
என்ன? உண்மைதான்
ஏழை மக்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும், அப்பேற்பட்ட வரத்தை எனக்கு வரமதை அளிக்க வேண்டும் தாயே.
ராஜநாகம்,
தாயே,
நீ உரைத்ததை பற்றி நான் சந்தோஷம் அடைகின்றேன். மக்களின் சேவை மகேசனின் சேவை என்று உரைப்பார்கள்.
உண்மைதான் தாயே.
அது மட்டும் கிடையாது, நீ உரைத்த பிரகாரமே உனக்கு அந்த வரத்தை நான் அளிக்கப் போகின்றேன்.
தாயே,
வரத்தை அளித்தேன் என்று ஆணவத்தில் ஆடக்கூடாது.
இல்ல தாயே,
அது மட்டும் கிடையாது, பிரம்பை படைத்தவள் நான்.
உண்மைதான் தாயே.
அந்த பிரம்பில் இருந்து ஒரு மந்திரக்கோலை படைத்து உன் கரத்தில் அறுக்கின்றேன், பெற்றுக்கொள்.
ஓம் சக்தி தாயே, நான் கேட்ட வரத்தை தந்துவிட்டாய். இப்பொழுதே புறப்படுகிறேன்.
ராஜநாகம், சற்று பொறி.
ஏன்?
தொடக்கம் கொண்டிருந்தால் முடிவு வேண்டும் அல்லவா?
உண்மைதானே? புரியவில்லையே சொல்லும் வார்த்தை.
நான் சொல்வது உன் செவிக்கு ஏறவில்லை என்று நினைக்கின்றேன்.
ஆ,
நன்றாக கேட்டுக்கொள். இந்த மந்திரக்கோள் எப்பேற்பட்டது என்று தெரியுமா?
எப்பேற்பட்டது?
இந்த மந்திரக்கோளை நான் தான், இதை படைத்தவளும் நான் தான், இது உருவாக்கியவளும் நான் தான்.
உண்மைதான் தாயே.
அது மட்டும் அது மட்டும் கிடையாது, இந்த மந்திரக்கோலை வைத்துக் கொண்டு நாட்டு மக்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்ய வேண்டும்.
இதில் என்ன சந்தேகம்? அதற்காகத்தானே வரம் பெற்றேன்.
தீங்கினை செய்ய நினைத்தால் உன் அழிவு என் கையில். அது மட்டும் கிடையாது, வரத்தை அளித்த நான் ஒரு சாபமும் ஒன்று அளிக்கப் போகின்றேன்.
நான் சாபமா?
ஆமாம், என்னவென்று என்னவென்று கேட்டுக்கொள்.
எனக்கா? என்ன சாபம்?
எப்பொழுது இந்த மந்திரக்கோள் உன் கரத்தை விட்டு விலகுகின்றதோ அப்பொழுது உனக்கு அகால மரணம் நேர்ந்துவிடும்.
விலகுகிறதோ? தாயே, தாயே, தாய் கருமாரி, ஆணவம் பிடித்தவளே, ஒரு வரத்தை அளித்து ஒரு சாபத்தை கொடுத்திருக்கிறார். இந்த மந்திரக்கோள் என் கரத்தை விட்டு விலகினால்தானே மரணம். விலகாமல் நான் பற்றுக் கொள்வேன். வரத்தை பெற்றவன் எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் எனக்கு தெரியும். வருகிறேன்.